இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போது வாங்க பார்க்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள் மனிதருக்கு உண்டாகும் நோயை பத்தி பார்க்க போது அது வந்து நோய் நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி, பரவும் முறைகள் மற்றும் வந்து அதுக்கான தடுப்பூசிகள். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்கள் மூலம் உருவாகிறது, அது வைரஸ் மூலமா உருவாகுது, அது புரோட்டோசோவா மூலமா வந்து என்னென்ன நோய்கள் வந்து உருவாகுது, அதற்கான தடுப்பு முறைகள் எதன் மூலம் வந்து அது பரவுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காசநோய். காசநோய் வந்து டியூபர்குலோசிஸ். டியூபர்குலோசிஸ்னா அதுக்கு நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். இது வந்து என்ன பாக்டீரியா மூலம் வந்து உருவாகக்கூடியது. ஓகேங்களா? இந்த பரவும் முறை பார்த்தீங்கன்னா காற்றின் மூலம் நோய் தொற்றுடைய மனித சளியின் மூலமாக பரவுகிறது. அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான இருமல், ரத்தத்துடன் கூடிய சளி, எடை இழப்பு, மூச்சு திணறல்னால ஏற்படக்கூடியது அறிகுறி. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிசிஜி தடுப்பு முறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காலரா. காலரா பார்த்தீங்கன்னா விப்ரோ காலரா. விப்ரோ காலரா இது வந்து பாக்டீரியா மூலம் ஏற்படுகிறது. ஈக்கள் மூலம் அசுத்தமான வந்து உணவு மற்றும் நீரின் மூலமா வந்து ஏற்படக்கூடியது. இதனுடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா ரத்த நீர்த்த நீர்த்த வயிற்றுப்போக்கு, வாந்தி, விரைவான நீர் இழப்புன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதற்கான தடுப்பு முறை பார்த்தீங்கன்னா காலராவோட எதிராக தடுப்பு தன் சுகாதாரத்தை தன் தன்னை வந்து சுகாதாரப்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாதாரண சளி வந்து பாத்தீங்கன்னா அந்த நோய்க்கான அறிகுறி, நோய் நுண்ணுயிர் பாத்தீங்கன்னா இன்ஃபுளுயன்சா வைரஸ். இது வந்து வைரஸ். அப்ப சாதாரண சளி என்பது இன்ஃபுளுயன்சா வைரஸ், ரேபிஸும் வைரஸ். ரெண்டு பாக்டீரியா பார்த்துச்சு, இப்ப ரெண்டு வைரஸ். ஓகேங்களா? சாதாரண சளி வந்து இன்ஃபுளுயன்சா வைரஸ், அது வந்து காற்றின் மூலமா வருது. சளி ஒழுகுதல் மற்றும் தும்மல்னால நோய்களை நோய்களை நோயாளர்களை வந்து தனிமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேபிஸ்னா வெறிநாய் கடி. ஓகேங்களா? வெறிநாய் கடிக்காக வந்து போறதா ரேபிஸ். ரேபிஸ் வந்து விரிடி, இது ரேபிஸ் விரிடின்னு சொல்லுவாங்க. நோய்க்கான அறிகுறி நுண்ணுயிர். இது வந்து வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. இது விலங்குகள் மூலம் வந்து விலங்குகள் வந்து கடிப்பதால் வந்து இந்த ரேபிஸ் நோய் வந்து ஏற்படுது. இது காய்ச்சல், மயக்கம், காய்ச்சல், மா மாய தோற்றம், பக்கவாதம், உணவை விழுங்குதல் இயலாமை சொல்றாங்க. இது ரேபிஸ் நோய்க்கு எதிராக தடுப்பூசி வந்து போடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து அமீபிக் சீதபேதி வந்து இது வந்து புரோட்டோசோ அமீபிக் சீதபேதி, மலேரியா வந்து புரோட்டோசோவா. ஓகேங்களா? அது பாத்தீங்கன்னா என்டபிமா எஸ்லிகா. அமீபிக் சீதபேதி வந்து என்டபிமா எஸ்லிகா என்ற நுண்ணுயிரினால் வந்து ஏற்படக்கூடியது புரோட்டோசோவா. இது உணவு, நீர் மற்றும் ஈக்களின் மூலமா வந்து ஏற்படக்கூடிய அறிகுறிகள் பாத்தீங்கன்னா கடுமையான வயிற்றுப்போக்கு, ரத்தத்துடன் கூடிய வந்து மலம் வந்து கழிக்கிறதுனால வந்து ஏற்படும். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எப்படி எப்படி தடுக்கிறதுனா வந்து முறையான தூய்மையான பராமரித்தல் மற்றும் மெட்டோனி டை மெட்டோனி டயாசோல் மெட்டோனி டயாசோல் என்ற என்னும் எதிர் உயிர்கொல்லியை வந்து பயன்படுத்தல் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மலேரியா பாத்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் பிளாஸ்மோடியம் இது வந்து புரோட்டோசோவா பெண் அனாபிக் கொசுனால் ஏற்படுது. குடல் வாந்தி, கடும் காய்ச்சல் மூலமா ஏற்படுது. மலேரியாவுக்கு எதிராக குயின் மலேரியாவுக்கு எதிராக குயின் குளோரோ குளோரோகுயின் மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம் மற்றும் கொசுவை விரட்டும் களிம்புகளை விரட்டி கொசு வலைகளை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.